திரு ரவீந்திரன், நீங்க எப்படி பார்க்குறீங்க இன்றைய நிகழ்வுகளை?
இதுல irattaiilai சின்னத்தை பற்றி பேசும்போது தம்பி லட்சுமணன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாமரை அப்படி லெப்ட் ஹேண்ட்ல தள்ளுனாங்கன்னாப்புல அவரு சேலம் மணிகண்டனும் அதே கருத்தை சேர்ந்து ஒன்றிணைந்து அவங்க சொன்னாங்க. இந்த irattaiilai சின்னம் தாமரை சின்னத்துக்கிட்ட எட்டு தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது.
சரி,
இந்த சின்னம் பெரிய சின்னம்னு சொல்லப்பட்ட சின்னம் அது ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில் நாலாவது இடத்துக்கு போயிருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாலாவது இடத்துக்கு போயிருக்குது. விளவங்கோடு இடைத்தேர்தலில் நாலாவது இடத்துக்கு போயிட்டு போயிருக்குது. அப்புறம் இந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு விக்கிரவாண்டி நாங்குநேரி, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை சந்திக்க முடியாத ஒரு பலகீனமான சின்ன சின்னமாட்டு பலகீனமான தலைமையாட்டு போய் நிற்குது. இன்னும் சொல்ல போனால் மக்கள் தலைவர் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர் களத்துக்குள்ள உதயசூரியன் ரெட்டலைன்னு சொன்னால் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது விழுக்காடு இடங்கள்ல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்றிருந்தார். அதே மாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் முத்தமிழறிஞர் கலைஞர் காலகட்டத்தில் ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேலே ஜெயலலிதா அம்மையார் தான் அறுபது எழுபது சதவீதத்தில் வெற்றி பெற்றிருக்கார். இன்னைக்கு உதயசூரியனா ரெட்டலையான்னு மு க ஸ்டாலின் பக்கம் உதயசூரியனும் அவங்க பக்கம் irattaiilai இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு தோல்வி சின்னமாக இருக்கிறதுல வேப்பில்லை. ஆனால் தாமரை கிட்டேயே எட்டு இடத்துல அவங்க மூணாவது போயிருக்காங்க லெவலில் தான் அந்த சின்னம் இருக்குது. அந்த சின்னத்தோட பலனுங்கிறது வந்து இன்னைக்கு வட மாவட்டங்களில் சில பகுதிகளில் அது பலமாக இருந்தால் கூட சின்னத்தின் பலமாக அவங்க கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு சதமா சதமானத்தின் பலமானா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த பலம் தாங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. அதே வேளையில் இந்த சின்னம் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் பலகீனம் அடைஞ்சிருக்குதுன்னா பன்னீர்செல்வம் போன்ற தலைவர்களுக்கு, தினகரன் போன்ற தலைவர்களுக்குள்ள வேல்யூவை தான் அது காட்டுது. மேற்கு மண்டலத்திலையும் அது கொஞ்சம் சரிவை சந்திச்சிருக்கு, சிட்டிலையும் சரிவை சந்திச்சிருக்கு. ஸோ இந்த சின்னம் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து பழைய கிளாமர்லையும் பழைய முக்கியத்துவத்திலையும் இல்லை. அதே வேளையில் ஒரு யூனிஃபைங் ஃபோர்ஸாக இருக்குது. கட்சி நிர்வாகிகள்கிட்ட அந்த சின்னம் தேவை. ஸோ
இல்லை சின்னம் எங்கே இருக்குதோ அதுதான் கட்சி, அங்கே இருக்கிறோம் தானே பலரும் இருக்கிறாங்க, தொண்டர்களும் ஆகட்டும்.
எஸ் எஸ் அந்த இது எடப்பாடிக்கு வந்து இந்த சின்னத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு இடம் வந்து அந்த ஒரு இடத்துக்குள்ள தான் அவருக்கு வருது. அதாவது நிர்வாகிகள் ரெட்டையில இருந்தாதான் கட்சி ஒன்னா இருக்குது, இதுதான் கட்சிங்கிற ஒரு புள்ளிக்கு அவங்க போறாங்க. ஸோ அந்த வகையில் சின்னத்துக்கு வேல்யூ இருக்குது, கட்சிக்காரங்கள் மத்தியில் சின்னத்துக்கு வேல்யூ இருக்குது. அந்த இதுக்கு சின்னத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல எடப்பாடி போராடிட்டு இருக்கிறாரு. சசிகலா தினகரன் அந்த அவங்களுக்கு இருந்த காலகட்டத்தில் இருந்த அளவு நெருக்கடியெல்லாம் இல்லை.
இல்லை இப்போ இருக்கிறவர் ஏன் போராடணும்?
மேலும்
இப்போ லக்ஷ்மணன் கூட சொல்றது என்னன்னா, ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வரலாம்னு சொல்றாரே தவிர இப்போ வரைக்கும் ஒன்றும் பெரிய சிக்கல் வந்துடலையே.
அது லட்சுமணன் கருத்தை தான் நான் அதில் என்டால்ஸ் பண்ணுறேன். அப்படி ஒரு சூழல் வரலாங்கிற கருத்தை தான் நானும் சொல்கிறேன். ஆனால் பிஜேபியை பொறுத்த வரையில் என்னோட அனுமானம் என்னன்னா, அவங்க பத் பதினொன்று புள்ளி நாலு தாமரையில் வந்துட்டாங்க, ரெட்டையில இருபது புள்ளி அஞ்சு தான். ஸோ நாம் எடப்பாடி பழனிசாமியை ரெட்டையிலைங்கிறதோட எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணுறது தான் நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஸ்ட்ராட்டஜிங்கிறதா அவங்க நோக்கம்.
இல்லை கூட்டணிக்கு தானே அழைக்கிறாங்க இப்போ.
அது அவர் சொல்றாரு, லட்சுமணன் சொல்றாரு. என்னோட பார்வை அன்னைக்கு கூட உங்க இதுல ஆசீர்வாதம் ஆச்சாரி அப்படி இது பண்றாரு. ஏன் கருத்துங்கிற ஒரு கருத்தை நான் சொன்னேன். இருபத்தி ஆறு பிப்ரவரி தான் நமக்கு அது தெளிவா உணர்த்தும். என்னோட பார்வை அதுல என்ன போகுதுன்னா, எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தாம அவர் பலப்பட்டா அவர் நாளைக்கு இருபது சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார்.
இல்லை, நான் சமீபத்திய ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்.
மோடியை பொறுத்த
திரு edappadi palanisamy அவர்கள் டெல்லி தேர்தல் முடிவுகளை ஒட்டி சொன்னது இந்தியா கூட்டணிக்கு சம்மட்டி அடி அப்படின்னாரு. இந்த வார்த்தை, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பிஜேபி சொல்றக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்ப அதை விட விட்டுருவோம். ஆனா அவர் காங்கிரஸை வேண்டாம் அல்லது காங்கிரஸ் வராதுன்னு முடிவெடுத்தாதான் அந்த கருத்தை அவர் வச்சிருப்பார்.
அதை நம்பணும், அதை நம்புறதும் நம்பாததும் மோடி கையில் இருக்குது.
சம்மட்டி அடிங்கிற கருத்து
மோடி எடப்பாடி எப்படிப்பட்டவர்னு தெரியும், கடந்த காலங்கள் தெரியும்.
இல்லை. இவர் சொன்ன பிறகு காங்கிரஸ் வராதுல்ல, காங்கிரஸ் இருபது இடம் வருமா போகுமா, அந்த அதை வந்து ரூல் அவுட் பண்றதா தானே அவரோட ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு.
ஆ இல்லை, நான் அது அது நான் எதை பார்க்குறேன்னா, அசான் டேட் நீங்கள் சொல்றது கார்த்திக் கார்த்திக் சொல்லுன்னு சொல்றது அக்ரி. நான் இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு, சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி தோல்வி அடைந்து அதே வேளையில பலப்பட்டிருந்தா காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுப்பார். தோல்வி அடைஞ்சு பலகீனப்பட்டுட்டாருன்னு வைங்க, பலகீனமான தோல்வின்னா காங்கிரஸுக்கு இன்னொரு திராவிட கட்சி ஆப்ஷன் இல்லாம போகும். மோடிக்கு அதுதான் முக்கியம். நான் இன்னும் தம்பி லட்சுமணனுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மோடி இருக்கக்கூடிய அணிக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுங்கிறத நாம சொன்னோம்.
சரி சரி, ஓகே.
அது எல்லாருமே ஒரு கருத்து சொன்னாங்க கூட நாம அதை சொன்னோம்னா, ஒருவேளையில காங்கிரஸ் பிடியில திமுக போயிட்டுன்னா அது வந்து காங்கிரஸுக்கு ஹோல்டு,
எனக்கு அது புரியல, கூட்ட காங்கிரஸ் பிடிக்குள்ள எப்படி திமுக போகும், என்ன கணக்கு அது?
That means தனி மெஜாரிட்டி ஸ்டாலினுக்கு வராம போயிருந்தேன்னா.
ஓகே
இப்போ எல்லாரும் சொன்னது சாக்கடை ஜலம்னாலும் இது பீடி தீப்பற்றி ஏறும்போது அணைக்கணும்னு தான் மோடியை ப்ரொமோட் பண்ணவங்கலாம் சொன்னாங்க. ஆனால் மோடி அதில் என்ன பார்த்தாருன்னா,
திரு இல்லை இல்லை அது திரு குருமூர்த்தி அவர்கள் சொன்னதை சொல்றீங்க, எல்லாரும் சொல்றாங்களா அப்படின்றது தெரியல.
எஸ் மோடியை ப்ரொமோட் பண்ணவர் தான்.
ஆ சரி
இதில் வந்து நீங்கள் edappadi palanisamy இருபத்தாறுல ஸ்ட்ரெங்தன் ஆனா அது காங்கிரஸுக்கு ஒரு பார்கெனிங் பவரை கூட்டம்.
சரி,
ஸோ வீக்கனிங் edappadi palanisamy தான் மோடிக்கு ஸ்ட்ராட்டஜி, பாஜக ஸ்ட்ராட்டஜி நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இது எந்த அளவுக்கு தொடருங்கிறத போக போக பார்க்கலாம்.
இப்போ இன்னைக்கு வந்திருக்க தேர்தல் முடி இன்னைக்கு வந்திருக்க தீர்ப்பு, இப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் இப்போ அவரை வந்து வீக்கெண்ட் பண்ற ஒரு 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 ஸ்டெப்பாக மாறுதா அப்படின்னு கேட்குறேன்.
கண்டிப்பா இன்னைக்கு Sengottaiyan உக்கு வந்து டெல்லியில இருந்து செங்கோட்டையில இருந்து Sengottaiyan உக்கு இருக்கோ இல்லையோ,
அதெல்லாம் உட்கட்சி மாவட்டத்துக்குள்ள இருக்கிற சிக்கல்ங்கிறார் மணிகண்டன்.
அது நீங்க இப்போ என்ன பேசுறாருங்கிறத நீங்க சொல்லும் போதே அது மாவட்ட சிக்கலை தாண்டி போயிட்டுங்கிறது Sengottaiyan என்ன பேசுறாருங்கிறதுல அது நமக்கு தெரிய வருது. அந்த பேனர்ல ஈக்குவலா எடப்பாடிக்கும் Sengottaiyan உக்கும் ஈக்குவல் வைக்கும் போதே தெரிய வருது. அது டெல்லியில இருந்து வருதோ இல்லையோ, குஜராத் பக்கத்துல இருந்து அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு அது வேகம் எடுக்குங்கிறது போக போக தான் தெரியும்.
ஏன்னா க காற்று அந்த பக்கத்துலேருந்து வீசுதுங்கிற மாதிரி சொல்றீங்க, குஜராத்லேருந்து வேறு வங்காள விரிகுடாலேருந்து அது வரப்போதா, அது
அது குஜராத் பக்கத்துல இருந்தா Sengottaiyan கான்டாக்ட் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சரி, டெல்லி தான், டெல்லியோட ஒரு இதுதான் குஜராத்துங்கும் போது வந்து அந்த டைரக்ட் கான்டாக்ட்ங்கிறது குஜராத் சென்ட்ரிக்கா போகுது.
அரபிக்கடலாக வரப்போதா? சரி,
எந்த அளவுக்கு போகுதுங்கிறத
கான்ட்ராடிக்டரியாக இருக்கு பாருங்க. டெல்லி பிஜேபி இதை விரும்பாது அப்படின்றீங்க, அப்புறம் இன்னொரு பக்கம் இதுவும் வருன்றீங்க.
இல்ல இல்ல எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு அம்சம் தானே Sengottaiyan இது பண்றது.
சரி, ஆ ஓகே, சரி, அதில் தான் வருவாங்க, கூட்டணிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறீங்க, ரெண்டாவதுங்கிறீங்க.
இல்ல அதெல்லாம் ரெண்டாவது. நம்ம எடப்பாடியை பலகீனப்படுத்துறது, பலகீனப்பட்ட எடப்பாடி பிஜேபி டைம்ஸுக்கு வந்தா ஏன் வேண்டாம்னு சொல்ல போறாங்க.
சரி, ஓகே ஓகே. ஒரு நெருக்கடியான ஒரு தேர், அதாவது கள அரசியலில் நெருக்கடி, ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும்னு திரு எடப்பாடி முயற்சிக்கிற போது இது போன்ற விஷயங்கள்லாம் அவருக்கு வந்து ஒரு செட்பேக்காக மாறிக்கிட்டே இருக்கா?
இல்லை, இப்போ முக்கியமான அம்சம் அம்சம் வந்து களத்தில் மக்களுக்கு ஆதரவு இருக்குதா, ரெட்டலைக்கு எப்படி சிக்கல்ன்றதுல நீதிமன்ற தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு ரெட்டலைக்கு சிக்கலா, அதுதான் மெயின் விவாதம்.
சரி, ஆமாம்,
இப்போ இந்த தீர்ப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரெட்டலைக்கோ இல்லை கட்சிக்கோ எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் என்னென்னா நினைச்ச மாதிரி தீர்ப்பு வரலன்னா ஒரு பின்னடைவு அப்படின்னு ஒரு ச மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் அப்படின்றது.
அவங்களுடைய பிரேயர் என்னவோ அது ஏற்றுக்கொள்ளப்படலை, பெட்டிஷன் டிஸ்மிஸ்டு அப்படிங்கும் போது அது அவருக்கு ஃபேவரா இல்லைங்கிறது தானே.
இல்லை இல்லை பிரேயர் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதுன்றது தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, பெட்டிஷன் டிஸ்மிஸ்டு சார், டிஸ்போஸ்டு இல்லை, டிஸ்மிஸ்டு.
ஏன்னா இல்லை நான் சொல்கிறது கேளுங்க, இல்லை முழுசாக முழுசாக சொல்கிறேன் நான் முழுசாக சொல் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா இல்லை அதை நீ இல்லை டிஸ்மிஸ் ஆனாலும் என்ன கண்டிஷனோட டிஸ்மிஸ், what is the condition?
நான் உங்கள்கிட்ட தான் கேட்க போகிறேன். நான் நான் அது பெட்டிஷன் டிஸ்மிஸ்டா டிஸ்போஸ்டா? ஆ சரி, அது வாங்க Sir.
இவங்க என்ன கண்டி இல்லை இல்லை இவங்க என்ன கண்டிஷன் கேட்டாங்களோ இல்லை சார் சார் இப்போ இப்போ என்ன கண்டிஷன் கேட்டாங்களோ அந்த கண்டிஷன்ல முடிவெடுக்கிற உரிமையை தேர்தல் கமிஷன் கிட்ட கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அதாவது சார் டிஸ்போசலுக்கும் டிஸ்மிஸ்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சரி,
தேர்தல் கமிஷனே கொடுத்துருக்காங்க. என் டேபிள்ல வந்து பிஸ்கெட்டும் இருக்குது, டீயும் காப்பி தண்ணியும் இருக்குது.
ம்
இதுல ஒன்றை வந்து நான் குடிக்க கூடாது, ஒன்னு தான் நான் குடிக்கணும் அப்படின்னு என் தேர்தல் விதியில இருக்குது, பதினஞ்சாவது விதியில இருக்குது.
சரி சரி,
ஆனா எது பிஸ்கெட்டு எது தண்ணியிலே நான் இன்னும் முடிவு பண்ணலையே, அது அதுக்குள்ளே எடப்பாடி கேஸ் போட்டார அப்படின்னு கேட்டதால அந்த முடிவை நீங்க பண்ணுங்கன்னு கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் இல்லையா? இல்லை இல்லை ரொம்ப சிம்பிளாக என்னென்னா சார், இது சாதகமான தீர்ப்பாகவோ அல்லது பாதகமாக தீர்ப்பாக இல்லை என்றாலோ திரு சி வி சண்முகம் இவ்வளவு தூரம் தேர்தல் ஆணையை பற்றி அவர் விமர்சிக்க வேண்டியிருக்காது. அதில் வெறும் குமாஸ்தா வேலை தான் உங்களுக்கு இருக்குன்னு அவர் சொல்றார் இல்லையா? அதனுடைய தன்மை என்னன்னா, அந்த தீர்ப்பு நமக்கு சரியா இல்லை, தேர்தல் ஆணையம் கையில் அந்த விஷயம் போகுது அப்படிங்கிறது தானே அவர் எதிரொலிக்கிறாரு.
இல்ல இப்ப அந்த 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 இல்ல அவர் சொன்ன அவர் சொன்ன இல்ல அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா மினிஸ்டரியல் ஒர்க் அப்படின்னு சொன்னதுல எது தெரியுமா?
ஆமா,
நிர்வாகிகள் நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு நீங்க அனுப்பும் போது எலெக்ஷன் முடிஞ்சு அதை வந்து நாங்க அப்லோட் பண்றோம் பாத்தீங்களா, அதுல தான் வந்து மினிஸ்டரியல் ஒர்க்குன்ற வார்த்தையை அவங்க கொடுக்குறாங்க.
சரி சரி
அதைத்தான் அவர் சொல்றாரு. அந்த விஷயத்துல இன்ட்ரா பார்ட்டி டிஸ்பியூட்ஸ், இன் பார்ட்டிக்குள்ள இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகள்ல நீங்க என்ன வருதோ அதை தான் அப்லோட் பண்ணணும்.
சரி,
அது சின்ன ஒதுக்கீடுல வந்து உங்களுக்கு செக்ஷன் பதினஞ்சு பிரகாரம் உரிமை இருக்குதுன்னா அந்த சின்ன ஒதுக்கீடுல whether it is a split, அதுதான் வெதர் வெர்டிகல் ஸ்பிளிட்டோ இல்ல செவன்டி தேர்ட்டியோ என்னன்னா அந்த ஸ்பிளிட்டை மட்டும்தான் சாதிக்கலி வழக்கில் நீங்க ஆராயணும் அப்படின்றதான் கொடுத்தது.
okay ஓகே, சரி,
அந்த ஸ்பிளிட்டுக்கு மூணு ஆஸ்பெக்ட் என்னன்னா ஆர்கனைசேஷனல் சப்போர்ட் எங்க இருக்குது, லெஜிஸ்லேட்டிவ் சப்போர்ட் எங்க இருக்குது, அப்புறம் எய்ம்ஸ் அண்ட் லாஸ்ல என்ன இருக்குது அப்படின்னு போது இதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும் அப்படின்றது.
ஓகே, ரைட்டு ரைட்,
அதைத்தான் வந்து தேர்தல் கமிஷனே சொல்றது. சூரியமூர்த்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வழக்கு போடுறாரு. என்ன வழக்கு போடுறாருன்னா, நான் ஒரு மனு கொடுத்துருக்கேன் தேர்தல் கமிஷன் கிட்ட. அவங்க அந்த மனுல என்ன கொடுத்துருக்குன்னா, இந்த தேர்தலை எடப்பாடி முறைப்படி நடத்தவில்லை, நிர்வாகிகள் மத்தியிலும் முறைப்படி நடத்தவில்லை, அதனால தேர்தல் கமிஷன் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம், சரி.